மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
சோ அரசியல்ல பல நிகழ்வுகள் இருக்கு. சோ எச் ராஜா இருக்கார்ல, பாஜக சேர்ந்தவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியே தலைகீழ புரட்டி போடுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேச அயோத்தி மாதிரி திருப்பரங்குன்றத்தை மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ எந்தனால இந்த ஒரு விஷயம் வந்தது?
அதாவது திருப்பரங்குன்றத்துல முருகனுடைய 6 படைகளும் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் இருக்கு.
ம். ம்.
அதுக்கு மேல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு.
ஆமா.
அதுக்கு மேல வந்து சிக்கந்தர் பாதுஷாவோட தர்கா இருக்கு.
ம்.
இது வந்து பாரம்பரியமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இங்க இருக்காங்க. இங்க இருக்கிற இந்துக்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி அண்ணன் தம்பி போல மாமா மச்சன் போல என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, பழகிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, பழகுறாங்க. ம்.
சோ இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா இங்க ஒரு கலவரம் வரணும், மத கலவரம் வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக பாஜக தன்னுடைய அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு என்ன பண்ணிட்டு இருக்காரு, சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
குறிப்பா இந்த சிக்கந்தர் தர்கா பிளஸ் வந்து திருப்பரங்குன்றம் இந்த விவகாரத்துக்குள்ளேயே போனீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்பாக, கிட்டத்தட்ட 1200 வருடங்களுக்கு முன்பாக நீங்க வந்து உள்ள போயிட்டு ஹிஸ்டரியை நீங்க படிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் இதற்கான எப்படி வழிமுறைகள் வகுக்கப்பட்டது, எது எப்படி எப்படியெல்லாம் இது நீதிமன்றங்களை போயிட்டு இதற்கான வழிமுறைகள் எப்படியெல்லாம் வகுக்கப்பட்டது அப்படின்றது வந்து அது வந்து நீங்க வரலாறு ரீதியா போய் படிச்சீங்கன்னா தெரியும்.
ம். ம்.
இப்ப நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். இப்ப என்ன சொல்லியிருக்காரு எச் ராஜா, நேற்று தினத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது, அது 144 தடை உத்தரவு போட்டாங்க. அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றம் போயிட்டு மதுரையில பழங்காநத்தத்துல வந்து என்ன பண்ண, நீங்க 1 மணி நேரம் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கணும், போராட்டம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, அனுமதி கொடுத்துருச்சு.
ம்.
அந்த நீதிமன்ற அனுமதியோடு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்து முன்னணி கட்சியினர் என்ன பண்ணிருக்காங்க, தன்னுடைய போராட்டத்தை என்ன பண்ணிருக்காங்க, வெளிப்படுத்திருக்காங்க.
ம்.
அங்க வந்து எச் ராஜா என்ன சொல்றாருன்னா, உத்தரப்பிரதேசத்துல அயோத்தி மாறினது போல இங்க திருப்பரங்குன்றம் மாறணும் அப்படின்ற மாதிரி ஒரு வன்முறை பேச்சு என்ன பண்ணிருக்காரு, பேசியிருக்காரு. இதனால ரொம்ப சர்ச்சையா இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல நீங்க எப்படி அயோத்தி கோயில் கட்டுனீங்க அப்படின்றது வந்து வரலாறு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நீங்க எந்த விதத்துல நீங்க கட்டுனீங்க, எப்படி கட்டுனீங்க அப்படின்றது வந்து ஊரே நாடே என்ன பண்ணும் அறிந்தது ஒன்றுதான்.
ம். ம்.
அப்படி நீங்க வந்து அந்த இடத்துல கட்டின போய் இங்க திருப்பரங்குன்றத்துல நீங்க வந்து மத கலவரத்தை ஏற்படுத்தி இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வன்முறையை தூண்டிவிட்டு நீங்க வந்து குளிர்காய முடியாது அப்படின்ற மாதிரிதான் தெள்ள தெளிவா அமைச்சர் சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, சோ அங்க இருக்கிற தனியார் ஊடகங்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, திருப்பரங்குன்றத்துல அந்த வசிக்கிற மக்கள் மத்தியில என்ன பண்ணிருக்காங்க, கருத்து கணிப்புலாம் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
இங்க மாதிரி தர்கா இருக்கு, இங்க நீங்க வந்து முருகர் கோயில் இருக்கு, இதை நீங்க எப்படி வழிபடுறீங்க, எப்படி நீங்க உங்களுக்குள்ள இது பண்ணிக்கிறீங்க, மேனேஜ் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு கேட்கும்போது அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து அண்ணன் தம்பியாகவும் மாமன் மச்சன்ற மாதிரி நட்பு ரீதியாகவும் உறவு முறை ரீதியாகவும் வந்து நாங்க என்ன பண்றோம், பழகுறோம்.
ம். ம்.
எங்களுடைய திருவிழாக்கு அவங்கள அழைக்கிறதும் அவங்களுடைய திருவிழாக்கள் எங்களை அழைக்கிறதும், நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு என்ன பண்றோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பு ரீதியாகவும் அண்ணன் தம்பியாகவும் உறவு முறை ரீதியாக வந்து நாங்க வந்து பழகிறோம், எங்களுக்குள்ள எந்த ஒரு பாகுபாடோ பிரிவினையோ இல்லவே இல்லை சார்.
ம். ம்.
ஆனா ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க, இங்க மதத்தை திணிச்சு பிரிவினையை உண்டாக்கணும், வன்முறையை தூண்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே சில பல வேலைகள் நடக்குது, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற ஊடகங்களுக்கு மத்தியில அவங்க இருக்கிற மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கருத்து கணிப்பிருக்காங்க.
ம்.
இதையும் அமைச்சர் சேகர் பாபு என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய பேட்டியில வந்து தெரிவிச்சிருக்காரு. சில ஊடகங்களுக்கு அவர் என்ன பண்ணிருக்காரு, நன்றியை தெரிவிச்சிருக்காரு.
ஆமா.
சோ தமிழ்நாட்டுல நீங்க பொறுத்தவரைக்கும் எடுத்துட்டாலே சமூக நீதி சமத்துவம் தான். ஒவ்வொரு மதத்தினர் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய அன்பை வந்து என்ன பண்ணுவாங்க, பரிமாறிப்பாங்க.
ம்.
இந்த மதம் அந்த மதம்னு சொல்லிட்டு எப்பவுமே வேற்றுமை பாக்குறது இல்ல, பிரிவினை பாக்குறது இல்ல.
ஆமா. ஆமா.
ஆனா இங்க ஒரு சில கும்பல் வந்து என்ன பண்றாங்கன்னா, வன்முறையை தூண்டி விடணும், பிரிவினவாதத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காகவே ஒரு சில வேலைகள் பாக்குறாங்க. குறிப்பா பாஜக பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த சிக்கந்தர் தர்காவும் திருப்பரங்குன்றமும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனித்தனியா வழிவகை செஞ்சுட்டு நீதிமன்ற தீர்ப்பின்படி அவங்கவுங்க என்ன பண்றாங்க, வழிபாடு செஞ்சுதான் இருக்காங்க.
ம்.
இதுல ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க, நெருப்பை தூண்டி விட்டுட்டு குளிர் காயணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காகவே சில பல வேலைகள் நடக்குது. ஆனா மக்கள் தெளிவா இருக்காங்க, எந்தவித மாற்று கருத்து இல்ல. மக்கள் எப்படி தெளிவா இருக்காங்களோ, எங்களுக்குள்ள பிரிவினை இல்ல, நாங்க எப்பவுமே ஒரு அன்பு ரீதியாகவும் நட்பு ரீதியாகவும் தான் நாங்க இருக்கோம், அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. ஒரு சில மத கும்பல் வந்து இதுல சாயம் பூசி குளிர்காயணும்னு நினைக்கிறாங்க. அந்த இதுவே தமிழ்நாட்டுல நடக்கவே நடக்காது, நடக்க விட மாட்டோம். திராவிட மாடல் ஆட்சி மேல கரை பூச வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காகவும், தமிழ்நாடு அரசியல்ல மதத்தை திணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திற்காகவும் சில பல வேலைகள் நடக்குது. அது முற்றிலுமாய் தவிர்க்கப்படும், அந்த வேலையும் இங்க நடக்காது அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு அமைச்சர் சேகர் பாபு.
கண்டிப்பா நாட்டுல வந்து பல பிரச்சனைகள் இருக்கும்போது இதெல்லாம் கொண்டு வந்து இப்படி மாத்தணும் அப்படி மாத்தணும்னு சொல்றதே பாஜகவுக்கு ஒரு பெரிய வேலையா போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, seeman kaliammal இந்த விஷயம் ரொம்ப வந்து ஹாட் டாபிக்கா போச்சு, நம்ம கூட நிறைய பேசியிருக்கோம். ஸோ அந்த வகையில kaliammal வந்து நாம் தமிழரை விட்டு விலகி இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம், திமுக, அதிமுகன்னு பேச்சுவார்த்தை நடக்குதான். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை?
உண்மைதான். ஏன்னா எப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க kaliammal நாம் தமிழர் கட்சியில இருந்து என்ன பண்ணாங்க, சுத்தமா ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
ம். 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 ம்.
ஏன்னா காளியம்மாளா ஒரு ஒட்டின்ற பிசுறு அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப இழிவா பேசியிருந்தாரு சீமான் அவர்கள்.
சீமான். ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு கோபுரத்து மேல அண்ணனை வந்து உயர்த்தி வச்சோம், ஆனா அண்ணனுடைய சிந்தனையும் எண்ணமும் இந்த அளவுக்கு இழிவா கீழ்தனமா இருக்கே அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு சில பல நாட்களாகவே எந்த நிகழ்ச்சியில கலந்துக்காம, கட்சி ரீதியா எந்த நிகழ்ச்சியில கலந்துக்காம அவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் ஓய்வுல இருந்தாங்க.
ம். ம். ம்.
ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு கட்சி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பதவியில இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, விடுவிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சீமான் வந்து என்ன பண்ணாரு, உள்ளடி வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளர் சீதாலட்சுமி என்ன சொன்னாங்கன்னா, kaliammal வந்து நாம் தமிழர் கட்சியில முக்கிய நிர்வாகியே இல்ல, இப்ப அவங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு பேசும் பொருளா இருந்தது.
ம். ம்.
இதனால ரொம்ப மனசு கஷ்டப்பட்ட kaliammal என்ன பண்ணிருக்காங்க, எதுக்குடா இந்த கட்சியில இருந்து நம்ம இப்படி உழைக்கணும் அப்படின்னு. ஏன்னா குறிப்பா நீங்க kaliammal பாத்தீங்கன்னாலே அவங்க பரம்பரை பார்த்தா திராவிட பரம்பரைகள் சேர்ந்துதான் வரும்.
ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி சீமானுடைய கொள்கைகளும் உள்வாங்கி கொண்டு என்ன பண்ணாங்க, தன்னை முழுவதுமா தமிழ் தேசத்துக்கு அர்ப்பணிச்சு தலைவர் பிரபாகரனுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, எந்த அளவுக்கு பேசிட்டு வந்தாங்க மேடைகள் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா சமீப காலமா பெரியாரை பற்றியும் தலைவர் பிரபாகரனை பற்றியும் இந்த அளவுக்கு இழிவா பேசுற சீமான எப்படி நம்ம விட்டு வைக்க முடியும், அவர் கூட எப்படி நம்ம ஒட்ட முடியும் அப்படின்றதுக்காகவே kaliammal என்ன பண்ணாங்க, இப்ப சுத்தமா விலகிட்டு என்ன பண்ண போறாங்கன்னா, கட்சிகள் மத்தியில பேசணும்.
ம். ம்.
அது இப்ப திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் கட்சிகளை பேச்சுவார்த்தை இன்னும் 3 நாள் 4 நாளுக்குள்ள தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ரகசியமான தகவல் கிடைத்திருக்கு.
ஆமா. ம். ம்.
குறிப்பா திமுக கிட்ட இவங்க என்ன பண்றாங்க, பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இங்க இருந்து விலகி போன ராஜீவ் காந்தி என்ன பண்றாரு, திமுக தான் இருக்காரு.
ம்.
அதுவும் இல்லாம இப்போ நாம் தமிழர் தம்பிகள் எல்லாமே ஒட்டுமொத்தமா போய் திமுக தஞ்சமாயிருக்காங்க.
ம்.
சோ அந்த வகையில kaliammal திமுக போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய கோட்டை இன்னும் சரிந்து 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 கொண்டு இருக்கிறது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை, அதுல எந்தவித சந்தேகப்படுறது இல்லை. இப்போ வந்து பெண்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியில பெண்கள் மத்தியில ரொம்ப போற்றக்கூடிய ரொம்ப முன்னிலைமையில இருந்த காளியம்மாவை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு டேமேஜ் பண்ணிட்டாரு அந்த சீமான் அவர்கள். சோ இதனால ரொம்ப விரக்தியில் இருந்த kaliammal கூடிய விரைவில் திமுக போயிட்டு இணைய போறதா நம்மளுக்கு செய்திகள் கிடைச்சிருக்கு. அதற்கான செய்திகள் இன்னும் சில தின நாட்கள்ல நம்மளுக்கு வரும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா. சோ அதையும் நம்ம பார்க்கலாம், kaliammal அடுத்து எங்க போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நீங்க தமிழக வெற்றி கழகம்னு சொல்லும் போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்தது. aadhav arjuna போயிட்டு அதுல இணைஞ்சிட்டாரு. அந்த வகையில அதிமுகவோட முக்கியமான மாஜி அமைச்சர்களுமே அங்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. சோ இதனால எடப்பாடிக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் அப்படின்னு சொல்றாங்க. சோ அது என்ன விஷயம்?
ஆமா, அதிமுகல இருந்து நிறைய மாஜி நிர்வாகிகள் அமைச்சர்கள்லாம் வந்து என்ன பண்ண போறாங்க, தமிழக வெற்றி கழகத்துல சேர போறதா நியூஸ் வந்திருக்கு.
ம். ம். ம்.
குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் இருந்து aadhav arjuna இருந்து விலகி போயிட்டு என்ன பண்ணாரு, தமிழக வெற்றி கழகத்துல பேசினார்.
ஆமா. ம்.
அவர் அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திருந்தாரு.
ம்.
பேச்சுவார்த்தை நடத்தும் போது அதிமுக அவருக்கு ஒரு சில உயர் பதவிகள் கேட்டிருந்தாரு.
ம்.
அந்த பதவி கொடுக்கறதுல கொஞ்சம் காலதாமதம் ஆனதுனால aadhav arjuna என்ன பண்ணாரு, விஜய் கட்சியில தன்னை போய் இணைச்சிட்டாரு.
ம்.
சரி, விஜய் கட்சி தான் போய் இணைனாரு பார்த்தா அதிமுக IT wing பிரிவுல இருந்த நிர்மல் குமார் என்ன பண்ணாரு, கூட்டுன்னு போயிட்டு சேர்த்துட்டாரு.
ம். ம்.
சோ இதனால அதிமுக வந்து எடப்பாடி ரொம்ப அப்செட்ல இருந்தாராம். இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாது, புதுசா வேற ஒரு கட்சியில இருந்து வந்தா நம்ம என்ன பண்ணக்கூடாது, தீக்கு அவங்களுக்கு பதவியை கொடுக்க கூடாது, இது மாதிரிதான் ஏமாத்திட்டு போயிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
கொடுக்க கூடாது. ம். ஆமா.
அதுக்கப்புறம் அவருக்கு அடுத்தடுத்து வர செய்திகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக இருந்து நிறைய நிர்வாகிகள் தான் பிரிஞ்சு போக போறாங்க.
ம்.
ஏன்னா அதிமுக ஒன்றிணைறதுக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒத்து வரவே மாட்டாங்க. இது இப்படியே போச்சுன்னா நிலைமை வேற மாதிரி போயிடும். அதுவும் இல்லாம கூட்டணிக்கு வா வா வான்னு சொல்லிட்டு விஜய் இவர் வந்து என்ன பண்றாரு, மன்றாட விதத்துல என்ன பண்றாரு, மன்றாடின்னு இருக்காரு.
ம்.
ஆனா விஜய் வந்து செவி கொடுத்த பாடு இல்ல. ஆனா இங்க போற போக்க பார்த்தா ரொம்ப நிலைமை இதுவாயிரும், இங்க இருக்கிறத விட நம்ம அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் தரப்புல இருந்தும் ஓபிஎஸ் தரப்புல இருந்து நிறைய பேர் போய் சேர போறாங்க அப்படின்னு இருக்காங்க.
ம். ம்.
சமீபமா பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் ஓபிஎஸ் ரவீந்திரநாத் இருக்காருல்ல, அவரும் போய் விஜய் கட்சியில இணைய போறாரு அப்படின்ற பேச்சுகளா வந்தது.
ஆமா. ம்.
ஆனா இப்போ ஓபிஎஸ் ரவீந்திரநாத் என்ன பண்ணிருக்காருன்னா, ஓபிஆர் கரம் கோப்பம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுகிறாரு, ஒரு புது அமைப்பை ஆரம்பிச்சு விஜய் கட்சியில கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு என்ன பண்ணிருக்காரு, போயிருக்காரு.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நான் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளேயே ஒரு பூகம்பம் வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுசு புதுசா வரவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க, பதவிகளை கொடுக்குறீங்க.
ம்.
பொதுச் செயலாளர் என்ன சொன்னாரு, சைக்கிள் ஓட்டி தெரு தெருவா போஸ்டர் ஓட்டி கொடிக்கம்பம் நட்டுறவங்களுக்கு தான் நாங்க பதவி கொடுப்போம், புதுசா கார்ல வந்து இறங்குறவங்களுக்குலாம் பதவி தர மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம். ஆமா. ஆமா.
ஆனா aadhav arjuna கொடுத்தாரு, ராஜ்மோகன் கொடுத்தாரு, அப்புறம் நிர்மல் குமார் கொடுத்தாரு.
ம்.
இந்த மாதிரி கொடுக்கும் போது அப்ப அவங்கள எந்த சைக்கிள் எடுத்துன்னு போயிட்டு ஊர் ஊரா போஸ்டர் ஓட்டினாங்க, கொடி கட்டினாங்க, அவங்களுக்கு எல்லாம் போஸ்டர் கொடுத்தீங்களே. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும் போது ஜாதி ரீதியா வந்து என்ன பண்றாங்க, இங்க வந்து பொறுப்புகள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மாவட்டத்துல நிர்வாகிகள் பொங்கி எழுந்திருக்காங்க.
ஆமா.
இப்ப தமிழக வெற்றி கழகம் ஒரு டிசைன்ல போகுதுன்னா அதிமுக வேற ஒரு டிசைன்ல போகுது. இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு 2026 தேர்தலில் களம் காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி ஒரு ஸ்கெட்ச் போட்டாருன்னா, எடப்பாடிக்கே அவங்க நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, ஸ்கெட்ச் போடுறாங்க. நீங்க என்னங்க, நீங்க தேர்தல் 2026 இவரு கூட கூட்டணி வைக்கிறது, நாங்களே என்ன போக போறோம், அவங்க கட்சியில போய் சேர்ந்துட போறோம், அவங்க கட்சியிலே சேர்ந்து நாங்க வந்து என்ன பண்றோம், தேர்தலை சந்திச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி டீம்ல இருந்து ஒரு பெரிய கும்பல் போற போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுகள் வந்தாலும் இதை எப்படி சமாளிக்க போறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஆல்ரெடி ஓபிஎஸ் பக்கம் இருந்து இவர் அதிமுகவை இணைக்கிறேன்னு சொல்லிட்டு இணைச்ச பாடு இல்ல, பாஜகவுடைய ஆதரவாளராகவே மாறிட்டாரு. இவர் கூட இருந்து நம்மளுக்கும் என்ன பண்ண போறாங்க, எல்லாமே நம்மளுக்கு இழந்துட போறோம், அதனால இப்பவே போயிட்டு நம்ம துண்டை போட்டுருவோம் விஜய் கட்சியில, நம்மளுக்கு கொஞ்சம் மரியாதை இருக்கும், இவ்வளவு பெரிய கட்சியில இருந்து நம்ம வந்திருக்கோம் அப்படின்றதுனால, அதாவது ஓபிஎஸ் பக்கத்திலும் இபிஎஸ் பக்கத்துல இருந்தும் நிறைய பேர் போயிட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறதா செய்தி வந்திருக்கு.
ம். ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது.
கண்டிப்பா. சோ தமிழக வெற்றி கழகம் அடுத்தடுத்த லெவல்களுக்கு வந்து முன்னேறுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கட்சிகள்ல இருந்து கலைஞ்சு அங்கங்க வந்து சேர்ந்துகிட்டு இருக்காங்க. சோ இது எந்த அளவுக்கு போய் முடிய போகுதுன்றதையும் பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழக ஆளுநர் RN Ravi Tamil Nadu அரசோட எந்த ஒரு கோரிக்கைக்குமே செவிசாய்க்கிறது கிடையாது, எதுக்குமே வந்து ஒப்புதல் அளிக்கிறது இல்லை. அந்த வகையில அவருக்கு உச்ச நீதிமன்றம் ஏதோ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்களா, அது என்ன உத்தரவு?
அது 24 மணி நேரம் அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கெடு கொடுத்திருக்காங்க உச்ச நீதிமன்றம்.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி அவர் மேல இருந்து ரிட் மனு ஒண்ணு தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம். ஆமா. ம்.
சட்ட மசோதாக்கெல்லாம் அனுமதி தரமாட்டேங்கிறாரு, இவர் வந்து இதே மாதிரி தான் கிடப்புல போட்டுட்டு இருக்காரு, முற்றும் மோதலும் போக்கம் தான் இருக்குது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆப்போசிட்டாவே இவர் செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி ரிட் மனு தாக்கல் பண்ணாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் யூஜிசியில வந்து என்ன பண்ணாரு, அந்த தேடுதல் குழுல தலையிட்டு யூஜிசில இருந்து ஒரு ஆளை பொண்ணு நீங்க கொடுக்குற தேடுதல் குழுலாம் நான் வந்து நியமிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அங்கேயே என்ன பண்ணாரு, கோளாறு பண்ணாரு.
ம்.
சோ அதனால ரெண்டாவது ரிட் மனு என்ன பண்ணாங்க, ஆட் பண்ணி அந்த கேஸ் வந்து நடத்திட்டு இருக்கும்போது நேற்றைய தினத்துல விசாரணைக்கு வந்தபோது விசாரணைக்கு ஆஜரான தமிழ்நாடு அரசு சார்பா 3 அட்வொகேட், ஜெனரல் அட்வொகேட் என்ன பண்ணிருக்காங்க, மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜராகி என்ன பண்ணிருக்காங்க, வாதத்தை வச்சிருக்காங்க. இப்படி வாதம் வைக்கும் போது என்ன சொல்றாருன்னா, ஆளுநர் அவர்கள் வந்து ஆர்டிகல் 200 வந்து என்ன பண்றாரு, மீறுறாரு, அவர் வந்து மதிக்கவே மாட்டேங்கிறாரு. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, ஆளுநர் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவர், மாநில அரசு எதனா மசோதா தாக்கல் பண்ணா அதுல திருத்தங்கள் மேற்கொள்ளலாம், இது எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு ஒரு முறை தான் அனுப்பி வைக்கணும்.
ரெண்டாவது முறை அது சட்டசபையில நிறைவேற்றி திருப்பி அனுப்புச்சுன்னா அதுக்கு அவர் என்ன பண்ணும், ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். திருப்பி அவர் கரெக்ஷன் பண்றேன், குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேன் அப்படின்னா சொல்லவே முடியாது. இரண்டாவது வாட்டியா மசோதா வந்து சட்டசபையில நிறைவேற்றி அனுப்பிட்டாங்கன்னா அது அவருக்கு ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். ஆனா இது வரைக்கும் ஆளுநர் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்ணல, கொடுத்ததே இல்ல. ரெண்டு மசோதாவை ரிட்டர்ன் அனுப்பிட்டாரு. அந்த ரெண்டு மசோதாக்கும் சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி அதுக்கும் நாங்க நிறைவேற்றி என்ன பண்றோம், ரிட்டர்ன் அனுப்பிட்டோம். ஆனா அதுக்கும் தரல. 10 மசோதாக்கு அவருக்கு இன்னும் என்ன பண்ணாருன்னு தெரியல. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கலாம், ஆனா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பல. இவர் வந்து கிடப்புல போட்டு வச்சிருந்தா இவர் மேல பெரிய மிஸ்டேக். இவர் என்ன பண்றாரு, தனக்குன்னு ஒரு சட்டத்தையும் தனக்குன்னு ஒரு ஜனநாயகத்தை உருவாக்கிட்டு அதன்படி செயல்படுறாரு. அப்படி இல்ல, இவரு ஆர்டிகல் 200 மீறதுனால ஜனநாயகத்தை குழி தோண்டி படுகொலை செய்யறாரு அப்படின்ற மாதிரி வாதத்தை முன் வச்சாங்க. இதெல்லாம் கேட்ட நீதிபதி ஐயா என்ன பண்ணியிருக்காரு, 24 மணி நேரம் தான் இவருக்கு டைம். அது கூட தமிழ்நாடு அரசை கூப்பிட்டு நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்க, பேச்சுவார்த்தை நடத்தலையா தேநீர் விருந்து கூட வைங்க, தேநீர் விருந்து வச்சு நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்க, எப்படி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மசோதாக்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு நன்மை தர மசோதாக்கள் தான் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க, இதை வந்து நீங்க கிடப்புல போடுறதும் யூஜிசில நீங்க தேவையில்லாம தலையிடுறதும் இதெல்லாம் எதுக்குங்க உங்களுக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சர்ற மாதிரியே கேள்வி கேட்டிருக்காங்க நீதிபதி ஐயா. சோ இப்ப என்ன பண்ணணும் ஆளுநர் அவர்கள் பாத்தீங்கன்னா 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு டீ பார்ட்டி ரெடி பண்ணி தமிழக அமைச்சரையும் முதலமைச்சரையும் கூப்பிட்டு என்ன பண்ணணும், பேச்சுவார்த்தை நடத்தணும். என்ன என்ன விஷயம் எதுன்னு. இப்போ ஆளுநருக்கு என்ன ஒரு நெருக்கடின்னு பாத்தீங்கன்னா இவரு அடிப்பணிஞ்சே போகணும், வேற வழியே இல்ல. தமிழ்நாடு அரசு கொடுக்கிற மசோதாக்கு இவர் என்ன பண்ணணும், சைன் பண்ணி அனுப்பி ஆகணும், வேற வழியே இல்ல. கிட்டத்தட்ட 12 மசோதாக்கள் வந்து என்ன பண்ண நிலுவையில இருக்கு. இந்த 12 மசோதாக்கும் இப்போ ஆளுநர் என்ன பண்ணணும், சைன் பண்ணி அனுப்பிடணும். இப்போ அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அடிப்பணிஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால ஆளுநர் அவர்கள் இருக்காரு. 24 மணி நேரத்துக்குள்ள நாங்க சொன்னது நீங்க செய்யலன்னா நாங்க உள்ள இறங்கி வந்தோம்னா அது வேற மாதிரி போயிரும். அதனால வந்து நீங்களே இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நாடாளுமன்றத்துல குடியரசுத் தலைவர் உரையின் விவாதத்தின் போது ஐயா மோடி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்றிய அரசுல நாங்க தயாரித்து கொடுக்கறத தான் குடியரசுத் தலைவர் உரையில வந்து என்ன பண்றாங்க, வாசிக்கிறாங்க. ஏன்னா நாடாளுமன்றத்துல வருஷத்துல ஃபர்ஸ்ட் நாடாளுமன்றம் கூடும் போது என்ன பண்ணோம்னா குடியரசுத் தலைவர் உரை நடக்கும். அதே பேஸ்ல தான் ஒவ்வொரு மாநிலத்துல சட்டசபை கூடும்போது ஆளுநர் உரை நடக்கும். ஆளுநர் உரை நடக்கும்போது மாநில அரசு தயாரித்து கொடுக்கிற உரையை தான் என்ன பண்ணணும், ஆளுநர் வாசிக்கணும். எப்படி ஒன்றியத்துல வந்து ஒன்றிய அரசு தயாரித்து கொடுக்கிற அந்த உரையை வந்து குடியரசுத் தலைவர் வாசிக்கிறாரோ அதே தான் மாநில அரசு தயாரித்து கொடுக்கிற உரையை வந்து ஆளுநர் வாசிக்கணும். இது வந்து எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும் அப்படின்ற மாதிரி ஐயா மோடி அவர்கள் சொன்னார். இப்ப அந்த அறிவுரையை ஆளுநர் RN Ravi கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படின்றதான். ஏன்னா மோடி அவர்களே சொல்லிட்டாரு. சொல்லிட்ட பிறகு இன்னமும் ஆளுநர் RN Ravi வந்து நான் பிற்போக்கா தான் இருப்பேன், நான் முரண்பாடா தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னானா யாரை வந்து இவர் மதிக்கிறாரு அப்படின்ற ஒண்ணு உச்ச நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பு மதிக்க போறாரா இல்ல ஐயா மோடி சொன்னதை மதிக்க போறாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தாலும் 24 மணி நேரத்துக்குள்ள நீங்க ஒரு டீ பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தமிழ்நாடு அரசு கூட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தலைன்னா நாங்க பகிரங்கமா இறங்கி உள்ள வர வேண்டியதா இருக்கும்னு சொல்லிட்டு நீதிபதியை காட்டமா சொல்லியிருக்காங்க. இப்ப ஆளுநருக்கு வேற வழியே இல்லை. தமிழ்நாடு அரசு கூட நீங்க என்ன பண்ணணும், ஒத்து போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. மசோதாக்கள் சைன் பண்ணி நீங்க அனுப்பிதான் ஆகணும், வேற வழியே இல்லை. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. சோ ஆளுநருக்கு கொடுக்கப்பட்ட டைம்ல அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு, தமிழ்நாடு அரசுக்கு அவர் வந்து எந்த அளவுக்கு அடுத்து சப்போர்ட் பண்ண போறாரு, ஆளுநரோட செயல் வந்து அரசியல்ல அடுத்து எந்த மாதிரி மாற்றங்கள்ல கொண்டு வர போகுது, இது எல்லாத்தையும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அரசியல் களத்துல பல நிகழ்வுகள் நாளுக்கு நாள் நடந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம அதையும் பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வுல இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியலில் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.